ஒரு வழியா இந்த மாசம் லாஸ்ட்ல நடக்க போற India versus Sri Lanka T twenty and O D I சீரிஸ்க்கான squad வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுல டி டுவெண்ட்டி ஸ்குவாட்ல வந்து பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி புது கேப்டன் வந்து போட்டிருக்காங்க நம்ம பிசிசிஐ. அதாவது எல்லாரும் எதிர்பார்த்தது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹர்திக் பாண்டியாவை தான் கேப்டனா வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனா சூரியகுமார் யாதவ் வந்து கேப்டனா போட்டிருக்காங்க. நம்ம ஹர்திக் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டீமுக்கு நல்லா தான் கேப்டன்சி பண்ணிட்டு இருந்தாரு. வைஸ் கேப்டன் பதவி கூட அவருக்கு இல்லைங்க, அதுலேருந்து தூக்கிட்டாங்க. கேப்டனா நம்ம சூரியகுமார் யாதவும் வைஸ் கேப்டனா சுப்மன் கில்லும் இருக்காங்க. சுப்மன் கில்லை விட நம்ம ஹர்திக் பாண்டியா தான் நல்லா கேப்டன்சி பண்ணிட்டு இருந்தாரு, அவரையே தூக்கிட்டாங்க. சரி வாங்க ஸ்குவாடை பத்தி பார்க்கலாம். இந்த ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் கேப்டனா சூரியகுமார் யாதவும் வைஸ் கேப்டனா சுப்மன் கில்லும் இருக்காங்க. அடுத்தது பிளேயர்ஸை பத்தி பார்க்கும்போது யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரிங்கு சிங், ரியான் பராக், ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சன், ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னோய், ஹர்ஷ்தீப் சிங், கலீல் அகமது அண்ட் முகமது சிராஜ் இவங்க எல்லாரும் தான் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி ஸ்குவாட்ல வந்து இடம் பெற்றிருக்காங்க. இந்த ஸ்குவாட் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் கேப்டன்சி சேஞ்ச் தாங்க கொஞ்சம் கூட யாரும் எதிர்பார்க்காததா இருக்கு. மேபி சூரியகுமார் யாதவுக்கு பதிலாக நம்ம சஞ்சு சாம்சன் வேணா கேப்டனா போட்டிருக்கலாம். அவருக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஐபிஎல்லே ரெண்டு மூணு சீசன் கேப்டன்சி வந்து பண்ணிருக்காரு. ஆனா எதனால சூரியகுமார் யாதவ் கேப்டனா போட்டாங்கன்னு தெரியல. சரி வாங்க ஓடிஐ ஸ்குவாடை பத்தி பார்க்கலாம். ஓடிஐ ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா தான் கேப்டனா இருக்காரு. இதுலயும் வைஸ் கேப்டன் பதவியில நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து தூக்கிட்டாங்க. இப்போ சுப்மன் கில் தான் வைஸ் கேப்டனா இருக்காரு. மத்தபடி பிளேயர்ஸை பார்க்கும்போது விராட் கோலி, கே எல் ராகுல், ரிஷப் பண்ட், ஸ்ரேயஸ் ஐயர், சிவம் துபே, குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், வாஷிங்டன் சுந்தர், ஹர்ஷ்தீப் சிங், ரியான் பராக், அக்சர் பட்டேல், கலீல் அகமது அண்ட் ஹர்ஷித் ராணா இவங்க எல்லாரும் தான் பார்த்தீங்கன்னா ஓடிஐ ஸ்குவாட்ல வந்து இருக்காங்க. இந்த ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசா இப்போ டீமுக்குள்ள வந்து வந்திருக்காரு. அதாவது அவர் வந்து சென்ட்ரல் கான்ட்ராக்ட்ல இருந்து மொத்தமா தூக்கிட்டாங்க. இப்போ வந்து மறுபடியும் உள்ள வந்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, ரியான் பராக் அண்ட் ஹர்ஷித் ராணா ரெண்டு பேருக்குமே ஓடிஐல வந்து ஃபர்ஸ்ட் டைம் சான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. சரி ஓகே, இந்த ஸ்குவாட்ல அந்த பிளேயர் எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேயர் தோணுச்சு அப்படின்னா அது யாரு அப்படின்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.